அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் தான் உங்களை சந்திப்பது மிச்ச சந்தோஷம். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நோம்புக்கு இன்னும் ஓரிரு நாட்கள் தான் இருக்கின்றன. எல்லாருக்கும் ரம்ஜான் கரீம் முபாரக். இப்போ இந்த நோன்பு காலங்களில் நீங்கள் எப்போதும் பொரிச்சது சாப்பிடாம ஒரு நாளைக்கு இப்படி ஹெல்த்தியாக சாப்பிட்டு பாருங்கள். உண்மையில நல்லா இருக்கும். ஸ்ரீலங்கன் ட்ரெடிஷ்னல் ரெசிபி தான் இது லெவரியா. உங்களுக்கு வீடியோவில் பார்க்க சில விளங்கிக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் இந்த லெவரியா எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இது நான் அன்றைய நாள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சது. ஸ்கூல் டைம் தான். அவரை பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து அனுப்பினேன். டேஸ்ட் நல்லா இருக்கும். இது ஹோட்டல்களையும் உங்களுக்கு வாங்கிலும் ஹோட்டலில் வாங்காமல் நீங்கள் வீட்டில் எப்படி ஈஸியான முறை செய்துன்னு பார்ப்போம். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இது செய்கிறதுக்கு முதல்ல இடியப்பம் தேவை. இடியப்பம்மா இது முதல்ல செய்கிறதுக்கு வந்து முதல்ல வந்து நாங்கள் சீனி தேங்காய் ரெடி பண்ணிக்கணும். சீனி தேங்காய் ரெடி பண்ணதுக்கு முதல்ல ஒரு பேனில் ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் மாதிரி சீனி சேர்த்துக்கணும். சீனி நல்லா இன்னும் இந்த கலரில் மெல்ட் ஆகி வரணும். நல்லா சீனி உருகி வர செல்ல டார்க் கலர் இல்லாமல் டார்க் ப்ரௌன் கலர் வர செல்ல இதோட நாங்கள் தண்ணி சேர்த்துக்கணும். சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களோட சீனி தேங்காய் அளவுக்கும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்த போகிற இது நல்லா எப்படி கலந்துட்டுக்கணும். ஒரு அகப்பையாலே இல்லாட்டி ஒரு கரண்டியால் அந்த கட்டி எதுவும் இல்லாமக்கி கலந்துட்ட போகிறோம். இதுக்கு இன்னும் தேவையான அளவு சீனி சேர்த்துக்கணும். உங்களோட இனிப்புக்கேற்ப சீனி சேர்த்துக்கலும். சேர்த்த போகிறோம் இது நல்லா கலந்துட்டுக்கணும். அந்த சீனியெல்லாம் நல்லா கரைஞ்சி வரணும். இதுக்கு வந்து தேங்காய் துருவல் தேவை. நான் வந்து ஒரு ஏலக்காய் ஒரு சின்ன பட்டத்துணு போட்டுட்டேன். போட்ட பிறகு தேங்காய் துருவல் இப்படி இதோட சேர்த்துடணும். சேர்த்து நல்லா கலந்துட்டுக்கணும். இதோட ஒரு பிஞ்சளவு சால்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு இந்த பானியில் இந்த தேங்காய் நல்லா சுண்டி வரணும். இன்னப்படி நல்லா கலந்துட்டே இருக்கணும். ஒரு 5-10 நிமிஷம் நல்லா கலந்துட்டு நல்லா சுண்டி வரும் அந்த தேங்காய். இதெல்லாம் நல்லா வற்றி நல்லா வெந்து வர சொல்ல நல்ல ஒரு கலர் ஆகி வரும் பாருங்கள். இது அப்படி இறக்கி ஆற வச்சுட்டு இப்போ இடியப்ப மாவு வந்து எடுத்துட்டு இடியப்ப மாவுக்கு வந்து சுடு தண்ணி ஊற்றி தான் தனியாக போகிறேன். ஒரு சின்ன பெரிய பவுலில் சுடு தண்ணியை ஊற்றி எடுத்துக்கணும். அதோட ஒரு டீஸ்பூன் மாதிரி நெய் சேர்த்துட்டேன். உங்களுக்கு நெய் இல்லைண்டா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்துட்ட அப்புறம் அதோட சால்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்த போகிற அந்த பெரும் ஆவிண்டுவோம் பெரிய ஆவி அது போன போகிறோம். ஒரு சின்ன ஒரு இன்னொரு கப் கொண்டாலும் நீங்கள் இதை தண்ணி எடுத்து மாவில் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி நல்லா கிண்டி எடுக்கணும். நாங்கள் இடியப்பத்துக்கு மாவு எப்படி கிண்டுவோமோ அது போல தான். இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாவை ஒரு ஸ்பூன் வச்சு இப்படி கிண்டின்னு இருக்கிறேன். இப்போ இந்த கிண்டுற டைமுக்கு நீங்கள் தண்ணி அளவை மாவுக்கு பிடிக்கிற அளவு பார்த்துக்கணும். சில மாவு வந்து கூடுதலாக பிடிக்கும், சில குறைய பிடிக்கும். ஒவ்வொரு மாடு அளவு நல்லா மாவு வந்து கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா இன்னப்படி கிண்டி நல்லா மாவை பிணைஞ்சு எடுத்துக்கணும் நீங்கள். அப்போ தான் உங்களுக்கு இது மாவை புளியதற்கு லேசாக இருக்கும்.
இப்போ இந்த லேவரியா இதுக்கு மாவு வந்து இடியாப்பம் புளியறதுக்கு ஒரு லஞ்ச் ஷீட் எடுத்து, உங்களுக்கு லஞ்ச் ஷீட் இல்லைன்னா வாழை இலை எடுத்து கேளும். வாழை இலை இருந்தால் ஒரு பொலித்தீன் தாள் எடுத்துக்கோ. மேலும் இப்போ லஞ்ச் ஷீட் எல்லாரும் வீட்டில் இருக்குமாப்பா, லஞ்ச் ஷீட் ஒன்று தான் நானும் எடுத்துனேன். அப்போ இதில் வந்து லேவரியா மடிக்கிறதுக்கு லேசாக இருக்கும். நீங்கள் இப்போ இடியோரில் வந்து ஒரு முக்கால் பகுதி மாதிரி மாவை சேர்த்துக்கணும். இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் இப்படி மாவை ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் மாவை புளிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு தெரியும். அப்போ வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இன்னும் இப்படி ரெண்டு சுற்று மட்டும் சுற்றிட்டு இப்போ நடுவில் இன்னும் கொஞ்சம் சுற்றிடணும். அப்போ தான் அந்த இடியாப்பம் இந்த சாரி லேவரியா நல்லா வரும். அந்த சீனி தேங்காய் ஒன்றும் வெளியே வராமைக்கு இப்போ இந்த லஞ்ச் ஷீட்டால் இன்னப்படி மடிச்சிடணும். மடிச்சிட்ட அப்புறம் அந்த ஓரங்களை நல்லா இன்னப்படி கவர் பண்ணிடணும். வரலாறு இன்னப்படி கவர் பண்ண போகிறோம் நாங்கள் காட்டுறேன் எப்படின்ட்டு. இப்போ சீனி தேங்காய் நல்லா கவர் ஆகி வந்துட்டு இன்னப்படி வெளிக்கு எதுவும் வராமைக்கு இப்போ நாங்கள் ஒரு ஹைக்கு இன்னப்படி மாற்றிக்கணும். மாற்றி மறு ஹைக்கு எடுத்து தான் இப்போ நான் லேவரியா தட்டில் தான் வச்சுக்க போகிறோம். உங்களுக்கு லேவரியா தட்டு இல்லைன்னா இடியாப்ப தட்டுலையும் வச்சு அவிச்சு எடுத்துக்கலும். வைக்கிற டைமுக்கு ரெண்டும் இன்னப்படி சேராமல் இன்னப்படி கொஞ்சம் இடைவெளி இருக்கணும். அப்போ தான் அந்த லேவரியாவெல்லாம் சேராமைக்கு வேறு வேறையாக நல்லா வெந்து வரும். இப்போ சீனி தேங்காய் வைக்கிற டைமுக்கும் நடுப்பகுதியில் மட்டும் வைக்கணும், அந்த ஓரங்களுக்கு வராமைக்கு. அப்போ மடிக்கிற டைமுக்கு எல்லாம் கவராகி வர டைமுக்கு அந்த சீனி தேங்காய் வெளியே வராது. இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த லேவரியா செஞ்சு பாருங்கள். லேவரியா வந்து நல்லா பெர்ஃபெக்டாக உங்களுக்கும் வரும். புதுசாக பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரம்ஜானில் இஃப்தார் ரெசிபி, அடுத்த சஹர் ரெசிபி எல்லாம் உங்களுக்கு அப்கமிங் வீடியோவில் வரும். அப்போ நோட்டிஃபிகேஷன் வர டைம் உங்களுக்கு பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போய். இப்போ இதை உங்களுக்கு இட்லி சட்டிலையும் வச்சு எடுத்துக்கலும், இல்லாட்டி ரைஸ் குக்கரில் அந்த ஸ்டீமர் பகுதியிலையும் வச்சு உங்களுக்கு 10 நிமிஷத்தில் வேக வச்சு எடுத்துக்கலும். நான் இட்லி சட்டில் தான் எப்போதும் அவிச்சு எடுத்துக்குவேன். இப்போ ஒரு தட்டை வச்ச போகிறோம், அதுக்கு மேலே இன்னொரு தட்டையும் வச்சுருந்தேன். நீங்கள் வைக்கிற டைமுக்கு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ண அமைக்க வைங்கோ. அப்போ தான் வந்து அதில் வந்து அந்த இடியாப்ப தட்டுகள் விழாமல் இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்தில் மாதிரி வேக வச்சு எடுத்துன்னு டக்குன்னு வெந்துட்டுது. நான் 2 லேவரியா தட்டு மற்றதில் இடியாப்ப தட்டில் தான் சின்னது 2 வச்சுருந்தேன். வச்சு இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இது வந்து இறக்கின போகிறோம். நாங்கள் வந்து இதை சூட்டோடய தான் அந்த இடியாப்ப தட்டுலேருந்து லெவரியா வெளியே எடுத்துடணும். இப்போ இது வெந்துட்டுது லெவரியா. இப்போ உங்களுக்கு பார்க்க சொல்ல வெளியில் விளங்கும் எப்படின்ட்டு அந்த சீனி தேங்காய் எதுவுமே வெளியே வரல, நல்லா அழகாக வந்து இருந்துச்சுது. இப்போ இதை சூட்டோடய இறக்கி எடுத்துடணும் அந்த தட்டுகள்லேருந்து. இல்லாட்டி சூடு ஆறினால் அதுலேருந்து அப்படியே ஒட்டி பிடிச்சிக்கும் மறக்க அந்த வெளியே எடுக்கலாம் போகும். இப்போ இதை நான் சூட்டோடய தான் எடுத்து ஆற வச்சிருந்தேன். செஞ்ச லேவரியெல்லாம் இப்படி தான் இருந்துச்சு, நல்லா பெர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. அது அவங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சி லைக் பண்ண, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ண. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.